ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வீடு கட்டுற ப்ராசஸில் இறங்கிட்டோம். இது வந்து எங்களோட பல நாள் கனவு. நிறையா பேர் சொல்லுவாங்க வீடு கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருன்னு. கல்யாணம்லாம் பண்ணிடலாம் ஈஸியாக, ஆனால் வீடு கட்டுற ப்ராசஸ் இருக்கே ரொம்ப கஷ்டம். அந்த வீடு கட்டுற ப்ராசஸில் பல ஏமாற்றங்கள், பல துரோகங்கள், அப்புறம் ஒரு மனுஷன்ட்ட எப்படி பழகணும், அப்படி பழகக்கூடாது, அவங்கள்ட்ட எந்த லிமிட்டில் வச்சுக்கணும், கொத்தனார்லேருந்து சித்தாள்லேருந்து யார் யார்கிட்ட எப்படி இருக்கணுங்கிறத முதற்கொண்டு நம்ம கற்றுக்கலாம் ஈஸியாக.
கும்பிட்டேன் கும்பிட்டேன் கும்பிட்டேன்.
ஏன்னா யார்கிட்டையுமே உறவுன்னு நம்பிடக்கூடாது. அவங்க வேலைக்கு வராங்க, அவங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படி நம்ம நினச்சோன்னா அவங்க வேலை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அவங்கள வந்து நம்ம வீட்டில் ஒரு ஆளாக அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்லாம் சொல்லி நம்ம அவங்ககிட்ட வேலை வாங்கணும்னு நினச்சோன்னா அது நடக்கவே நடக்காது.
மணிமாமா இப்படி காமிங்க.
அதிகபட்சம் நம்மளுக்கு நடக்கிறது என்ன நடக்கும்னா ஏமாற்றம், துரோகம் இதுதான் நடக்கும். நாங்களே ஒரு அமௌண்ட்டை வந்து இழந்துட்டோம். வேறு என்ன செய்கிறது, இழந்ததுக்காண்டி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த ப்ராசஸில் நாங்கள் இறங்கிட்டோம். அதுவும் இல்லாமல் எங்கள் கையில் வந்து ஆள் இருந்தாங்க. நிறையா பேருக்கு வந்து கையில் ஆள் இருக்க மாட்டாங்க. கொத்தனார் சித்தாள்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா அடுத்து கட்டவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டவே முடியும். அதுவே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் முடியும். ஆனால் எங்கள் கையில் வந்து ந கொத்தனார் சித்தாள் எல்லாருமே எங்கள் குடும்பத்திலே இருந்தாங்க. அவங்ககிட்ட அப்புறம் போய் பேசி எனக்கு தயவுசெய்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்க வந்து தான் எங்களுக்கு கட்டி கட்டடத்தையே முடித்து கொடுத்தாங்க. அதனால் வேலை பார்க்குறவங்கள வேலை பார்க்குற ஆளாக வச்சுக்கோங்க. வீட்டில் உள்ள ஆள் யாராச்சும் ஒரு ஆள் அங்கே இருந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தால் தான் அங்கே வேலை எப்படி நடக்குதுன்னு தெரியும். அது மாதிரி ஒரு வேலை செய்ய போகிறாங்கன்னா அது என்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேளுங்க. கொத்தனாராக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே என்ன வேலை இன்றைக்கி செய்ய போகிறீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த செவர் கட்டணும்னு தோணியிருக்கும், அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கட்டிடுவாங்க. அப்போ உங்களுக்கு அது ஒரு தப்பாக தெரியும். அதனால் இந்த செவர் கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த செவர் உங்களுக்கு வேணும் வேணாம் அப்படிங்கிறத நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிடுங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த வீடு கட்டுற ப்ராசஸில் ஏமாற தான் செய்வோம். அதனால் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு இடத்துக்கு பத்து இடத்துல விசாரிங்க. அதில் எந்த இடத்துல கரெக்டாக சொல்கிறாங்களோ அந்த பொருள் தரமாக இருக்கான்னு பார்த்து அவங்ககிட்ட வாங்குங்க. எல்லாத்துக்குமே வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய ஆசையாக இருக்கும், பெரிய கனவாகவும் இருக்கும். அந்த ஆசை எங்களுக்கு வந்து நிறைவேறிடுச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே அந்த ஆசை நிறைவேறணுங்கிறத நாங்களும் விரும்புகிறோம். அதனால் நீங்களும் வீடு கட்டுங்க. அடுத்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சோன்னே நாங்கள் வந்து டைல்ஸ் வாங்கின வீடியோ போடுறோம், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் எங்களோட ஹோம் டூர் போடுறோம், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். எங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோம், எப்படி இருக்குங்கிறத முழுசாக நாங்கள் ஒரு வீடியோவாக பண்ணி போடுறோம். அதனால் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
வீடு கட்டுற ப்ராசஸ்ஸுங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன வேலைலாம் கிடையாது. அது ஒரு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு ஆட்டம் ஆட விட்டு தான் நிப்பாட்டும்.
சும்மா அப்படியே கீழே போடு.
அதனால் அந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட முழு தைரியத்தையும் வச்சு தான் நீங்கள் இறங்கணும். அப்போ தான் அந்த வேலையை கண்டிப்பாக முடிக்க முடியும். எவ்வளோ பெரிய தடங்கள் வந்தாலுமே நீங்கள் எடுத்த முடிவுலேருந்து பின் வாங்கவே வாங்காதீங்க.
என்கிட்ட இல்லை ஃபோன், அவர்கிட்ட தான் இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு ஏகப்பட்ட தடங்கள், ஏகப்பட்ட இது வந்துருச்சு. எல்லாத்தையும் நாங்கள் அடித்து துவைச்சி நாங்கள் மேலே ஏறி கடைசியில் நாங்கள் இந்த வீடை கட்டி முடிச்சிட்டோம்.
நிறைய ஊத்திரு.
அடுத்து நாங்கள் டைல்ஸ் போடுற வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம், பாய்.